தாய் முழுவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயருருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. எப்படிப்பா உன் நன்றி சொல்லு, சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் பேரு ஆசையே இல்லை. எப்படிப்பா உன் நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் பேரு ஆசையே இல்லை. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உன் நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்க போல என் வாழ்க்கை முழுவதும் பேரு ஆசையே இல்லை. தாய் முழுவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயருருவாகும் முன்னே என் கருவை கண்டீயா.